உலக இதய தினத்தை முன்னிட்டு ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை சார்பாக பேரூர் அடுத்த பச்சாபாளையத்தில் அப்பகுதி கிராம மக்கள் பயனடையும் வகையில் நடைபெற்ற இலவச இதய மருத்துவ முகாம். கோவையில் இயங்கி வரும் முன்னணி பன்னோக்கு சிறப்பு மருத்துவமனையான ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை சார்பாக செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி உலக இதய தினத்தை முன்னிட்டு பேரூர் அடுத்த பச்சாபாளையத்தில் மாபெரும் இலவச இருதய மருத்துவ முகாம் நடத்தியது. இந்த மருத்துவ முகாமை எஸ் என் ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் ஆர். சுந்தர் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். தொடர்ந்து அனைவரதும் மத்தியில் சுந்தர் கூறியதாவது: எஸ் என் ஆர் சன்ஸ் அறக்கட்டளை முப்பது ஆண்டுகளுக்கும் மேலாக உயர்தர மருத்துவ சிகிச்சையும் உன்னதமான தொண்டு நடவடிக்கைகளையும் அளிப்பதில் சிறந்து விளங்குகிறது. இந்த முகாம் மூலம் அத்தியாவசிய இதய பரிசோதனையை பச்சாபாளையத்துக்கு கொண்டு வந்தது என்பது சமுதாயத்திற்கு எங்களால் முடிந்த உதவியை திரும்ப செய்ய கிடைத்த ஒரு நல் வாய்ப்பாக பார்க்கிறோம் என்றார். இன்று நம் அனைவரின் வாழ்க்கையில் தொழில்நுட்பத்தின் அதிகப்படியான பயன்பாடு உள்ளது. கைபேசி பயன்பாடு என்பது எதிர்பாராத அளவு அதிகரித்துவிட்டதால் முறையற்ற உறக்கம் பலரிடம் காணப்படுகிறது. இத்துடன் துரித உணவுகள் உண்பது, குறைந்த உடல் உழைப்பு ஆகியவை சிறு வயதினரிடம் கூட இதய பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது. இதில் வருத்தப்பட வேண்டியது என்னவென்றால், இது போன்ற சம்பவங்கள் கிராமங்களிலும் கூட நடக்கிறது என்பதுதான். எனவே இதய நோய் உள்பட எந்த நோயாக இருந்தாலும் அதை ஆரம்ப காலத்திலேயே கண்டுபிடிப்பது மிக முக்கியமானது. அதற்கு இது போன்ற முகாம்கள் நிச்சயம் உதவியாக இருக்கும் என தெரிவித்தார். இந்த துவக்க விழாவில் எஸ் என் ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் தலைமை செயல் அதிகாரி சி வி ராம்குமார், முதன்மை நிர்வாக அதிகாரி டி மகேஷ்குமார் மற்றும் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையின் மருத்துவ இயக்குநர் சார் ராஜகோபால், மருத்துவ கண்காணிப்பாளர் டாக்டர் எஸ் அழகப்பன் மற்றும் அறக்கட்டளையின் முக்கிய உறுப்பினர்கள் பங்கேற்றனர். மற்றும் இந்த முகாமில் இருதய மற்றும் இருதய அறுவை சிகிச்சை மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு சேவையாற்றினர் என்பது குறிப்பிடத்தக்கது.